AstroTamil jai vyasa sriயின் வணக்கம். அறிவோம் அடிப்படை ஜோதிடம் என்ற தலைப்பில் அடிப்படை ஜோதிட சாஸ்திரங்களில் பஞ்சாங்கத்தில் உள்ள கரணங்களை பற்றி பார்த்து கொண்டு இருக்கிறோம். இதில் சகுனி கரணத்தை பற்றி பார்ப்போம். முதலில் இதன் காரத்துவங்கள் பற்றி சிறுகுறிப்பு அறிந்து கொள்வோம். இந்த கரணத்தின் விலங்கு காகம் ஆகும். ஜோதிட நூலில் பகலில் பிறந்தால் காகமும் இரவில் பிறந்தால் ஆந்தை என்று சொல்லப்படுகிறது. இதன் தெய்வம் மற்றும் தேவதை தேவிஷ்ணு ஆவார். இந்த கரண அதிபதி சனி மற்றும் ராசி கும்பம் ஆகும். இதனுடைய ஸ்தலம் திருநள்ளாறு, மலர் செண்பகம். ஆகாரம் வெல்லம் ஆகும். இது ஸ்திரக்கரணம், அதாவது நிலையான கரணம் என்று பொருள். இதன் பூசு பொருள் சேறு, ஆபரணம் கருகுமணி, கருத்தநூல் ஆகும். இந்த கரணத்தின் தூபம் அகில், வஸ்திரம் கிழிந்த கந்தை துணி. இந்த கரணத்தில் செய்ய வேண்டிய தானம் நெய் ஆகும். இந்த கரணம் செயல்படும் வருடம் இரண்டு அரை வருடம். இதன் உலோகம் மற்றும் பாத்திரம் கல் பாத்திரம் ஆகும். சுபகாரியங்கள் அல்லது மனத்தில் நினைத்த காரிய பலிப்பதற்கும் பயணம் மேற்கொள்ளும் போதும் எண்ணியபடி நன்மையாக நடந்தேற இந்த கரண குணத்தன்மை உள்ளவற்றை சிறிதேனும் உபயோகிக்க, அதாவது மலர் பயன்படுத்துவது, வாசனை திரவியம் பூசுவது, ஆகாரம் உண்பது, தூபம் போடுவது ஆகியவற்றில் முடிந்ததை பயன்படுத்த நாம் நினைத்த காரியம் வெற்றிகரமாக அமையும். அடுத்து இந்த கரணத்தில் செய்ய வேண்டிய காரியங்களை பார்ப்போம். நோவில் பாதிக்கப்பட்டவர்கள் நோய் தீர இந்த கரணத்தில் மருந்து உட்கொள்ளலாம். தேவதையை வசியம் செய்வதற்கு இந்த கரணம் பயன்படும். மந்திர உபதேசம் செய்யவும் தேவதைகளை பூஜிக்கவும் ஏற்ற கரணம் ஆகும். சாந்தி பரிகாரம் அல்லது சாந்தி கருமங்கள் செய்வதற்கு அற்புதமான கரணம் சகுனி கரணம் ஆகும். சகுனி கரணத்தில் பித்ரு காரியம் செய்வது மிகவும் சிறப்பு வாய்ந்தது. ஒரு விஷயம் அல்லது பாவகம் தடையாக இருந்தால் எந்த பாவகம் தடையாக உள்ளதோ அந்த பாவகம் சம்பந்தமான விஷயங்களை இந்த கரணத்தில் செய்யலாம். திருமணத்தடை உள்ளவர்கள் சகுனி கரணம் வரும் அன்று மணவீட்டாருடன் பேசினால் தடை நீங்கும். சகுனி கரணம் நடைபெறும் நேரத்தில் வேலைக்கு ஆட்களை எடுக்கக்கூடாது. சகுனி கரணத்தில் புதிய வேலையில் சேரக்கூடாது. போர் புரியவதற்கு ஏற்றது எனலாம். இது சூனியம் பயிற்சி செய்வதற்கும் தகுதி வாய்ந்த குருவின் வழிகாட்டுதலின் கீழ் சக்தி வாய்ந்த மந்திரங்களுடன் வேலை செய்வதற்கும் சக்தி வாய்ந்த ஆற்றலைக் கொண்டுள்ள கரணம் இது ஆகும். இது ஒரு அசுப கரணம். எனவே சுப காரியங்களை தவிர்க்கவும். அடுத்து இந்த கரணத்தில் பிறந்தவர்களின் பொது குணங்களை பார்ப்போம். இக்கரணத்தில் பிறந்தவர்கள் மிகவும் அமைதியானவர்களாக இருப்பார்கள். நல்ல அறிவு உள்ளவராகவும் அழகானவராகவும் இருப்பார்கள். சட்டத்தை மதிக்கும் நியாயவாதிகள், புத்திசாலித்தனமும் சிறந்த அறிவாற்றலும் கொண்டவர்களாக இருப்பார்கள். மேலும் இவர்களுக்கு உள்ளுணர்வு அதிகமிருப்பதால் இவர்கள் எடுக்கும் முடிவுகள் சரியானதாக இருக்கும். எதிலும் கவனமாக இருக்கக்கூடியவர்கள், எதிர்காலம் அறிந்தவர்கள், மிகுந்த செல்வம், தைரியம் உள்ளவர்கள். இவர்கள் மிகவும் பக்குவப்பட்ட மனிதர்களாக நடந்து கொள்வார்கள். பொதுவாக சகுனி கரணம் நீதி மற்றும் சிக்கல் தீர்க்கும் திறன்களை குறிக்கிறது. சகுனி கரணத்தில் பிறந்தவர்கள் பிணக்குகளை சமாளிப்பதில் சிறந்து விளங்குவார்கள். அதாவது எவ்வளவு பெரிய வில்லங்கத்தையும் சரி செய்து விடுவார்கள் அல்லது வில்லங்கங்களை ஏற்படுத்தி விடுவார்கள்.
இவர்கள் பொறுமையானவர்கள். சகுனங்களை படிப்பதில் நிபுணத்துவம் பெற்றவர்கள். அன்னம் போல் அழகாக நடப்பார்கள். மந்ததனம், முன்கோபம் இவர்களுக்கு இருக்கும். இவர்கள் பெரும் கௌரவம் மிக்க பணக்காரர்கள். மக்கள் பலமிக்கவர்கள். தானிய சம்பத்துக்கள் உடையவர்கள். இவர்கள் பிரச்சனை இருக்கும் இடத்தில் தீர்வு கொடுப்பார்கள். இவர்களுக்கு சனி கிரகம் துணை நிற்கும். கருப்பு நிறம் கொண்டவராக இருப்பார்கள். இவர்கள் உழைப்புக்கு ஏற்ப உயர்வார்கள். எச்சரிக்கை உணர்வு மிக்கவர்கள் மற்றும் தனிமை விரும்புவார்கள். தன்னுடைய வேலையில் அடுத்தவர்களின் தலையீட்டை விரும்ப மாட்டார்கள். யாரிடமும் பாகுபாடு காட்ட மாட்டார்கள். உறவுகளுடன் ஒட்டி வாழ ஆசைப்படுவார்கள். ஆனால் யாரும் இவருடன் ஒட்டி வாழ விரும்ப மாட்டார்கள். யூகிக்கும் திறன் அதிகம் உடைய இவர்கள் தன்னைச் சுற்றி நிகழும் நிகழ்வுகளை துல்லியமாக அறியக்கூடியவர்கள். புத்தி கூர்மையால் எதிரிகளை வெல்ல நினைப்பார்கள். சகுனி கரணத்தில் பிறந்தவர்களுக்கு திதி சூனியம் வேலை செய்யாது. இவர்கள் குடும்பத்தின் மீது பாசம் உடையவர்கள். தங்கள் குடும்ப பாரம்பரியத்தை காக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். ஜீவனத்திற்காக வெளியூர் வாசம் செய்வார்கள். குழந்தைகளுக்காக அதிகம் செலவு செய்வார்கள். வாகன யோகம் உடையவர்கள். அதிகாலையில் எழுந்து பணி புரியக்கூடிய நபர்கள் இவர்கள். இவர்களுக்கு சீக்கிரமாக முடி நரைக்கும், காலில் வெடிப்பு வரும். அறிவினால் எதையும் சாதிக்கும் வல்லமை உடையவர்கள். கும்பராசி எந்த பாவமாக வருகிறதோ அந்த பாவகம் சார்ந்த விஷயங்களில் பெருத்த நன்மை உண்டு. ஏதாவது ஒரு குறை சொல்லிக்கொண்டே இருப்பார்கள். தன் பேச்சால் புகழ் பெறக்கூடியவர்கள். எதிர்பால் நண்பர்கள் கொண்டவர்கள். அதாவது பெண் என்றால் ஆண் நண்பர்களும் ஆண் என்றால் பெண் நண்பர்கள் அதிகம் உண்டு. அவர்களும் நல்ல வழிகாட்டியாக அமைவார்கள். இவர்களுக்கு நல்ல தூண்டுதல் இருந்தால் வாழ்க்கையில் ஜெயிப்பார்கள். முதலீடு இல்லாமல் தொழில் செய்ய யோகம் இவர்களுக்கு உண்டு. யாரையும் எளிதில் நம்ப மாட்டார்கள். நம்பிவிட்டால் அவரை கடைசி வரை கைவிட மாட்டார்கள். சனி திசை சனி புத்தி சிறப்பை தரும். வாழ்க்கை துணையுடன் கருத்து வேறுபாடு இருந்து கொண்டே இருக்கும். அடுத்து சகுனி கரணத்தில் பிறந்தவர்களின் தொழில் அமைப்பை பற்றி பார்ப்போம். கூட்டுத் தொழில், இறைச்சிக் கடை, பாரம் தூக்குதல், சர்வர், சலூன், எண்ணெய் வியாபாரம், இரும்பு வியாபாரம் செய்வார்கள். இவர்கள் கட்டடம் கட்டுபவராக இருப்பார்கள். மேலும் விவசாயம், தொண்டு நிறுவனம், மரவேலை, மண்பாண்டத் தொழில், சொந்த பந்தங்களோடு சேர்ந்து உழைக்க விரும்புவார்கள். இவர்கள் மிகச்சிறந்த பிரசன்ன நிமிர்த்த சகுன ஜோதிடராக திகழ்வார்கள். போலீஸ், விமானத்துறை, ஜெயில் வார்டன், அமானுஷ்யம், ஜோதிடம், சூதாட்டம் ஆகிய தொழில்கள் வெற்றியை தரும். சுய மற்றும் கூட்டுத் தொழில் செய்யும் யோகம் இவர்களுக்கு உண்டு. அடுத்து இந்த கரணத்தில் பிறந்தவர்களுக்கு வரும் பிரச்சனை தீர்க்க அல்லது நல்ல காரியம் செய்யும் போது ஏற்படும் தடைகளை போக்க செய்ய வேண்டிய பரிகாரங்களை பார்ப்போம். இதன் அதிபதி சனி. இதன் பறவை காகம் என்பதால் ஸ்ரீ சனி பகவானை வழிபடலாம். சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபட தொழில் முன்னேற்றம் ஏற்படும். உடல் ஊனமுற்றோருக்கு உதவி செய்ய வேண்டும். சனிக்கிழமை மற்றும் புதன்கிழமை அன்று பெருமாள் வழிபாடு செய்ய நல்லது நடக்கும். காகத்திற்கு உணவு அளித்தல், ஜீவசமாதி வழிபாடு, குருமார்களுக்கு அடிக்கடி உதவி செய்தல் சிறப்பை தரும். வருடத்துக்கு ஒருமுறை ஏனும் திருநள்ளாறு, குச்சனூர், சங்கரன்கோவில் செல்வது சிறப்பு. ஆரவூர் அஷ்ட பைரவர் வணங்க நல்லது நடக்கும். இவை அனைத்தும் பொது பலனை. சுய ஜாதகத்தில் லக்கினம் மற்றும் கிரகங்களின் நிலையை பொறுத்து இவை மாறுபடலாம். நன்றி.